என்ன மச்சான், என்ன மாதிரி?
என்ன இருடா, இந்த இந்த நாட்டில உப்பும் பிரச்சனையா இருக்கு. சோத்துக்கு உப்பு போட்டு தின்ன உப்பும் இல்லாம இருக்கு பாரு. ஆஹ் அது எல்லாரும் கடற்கரையில படுக்கானுங்களாம் இன்னத்துக்கு இந்த ஏரியா. ஆஹ் உப்ப உப்பு எடுக்கத்தான் படுக்காங்க ரோடு.
உப்பு உப்பு விலை கூட தானே இப்ப.
ஆஹ் என்ன செய்கிற, நம்ம நாட்டு நிலைமையும் அப்படித்தான் போகுது. ஒன்றும் செஞ்சு கேளாய். ஆஹ் இந்த இது மாதிரி.
இவனாரு இவனாரு சாவலம் கொண்டு வர மாதிரி போ
அவன் எந்த மகன் என்ன பாஸ்டா போறான் தெரியுமா? என்ன விட நல்ல பாஸ்டா ஓடுவான் அவன்.
கொண்ட மகனா அது.
எந்த மகன் தான் சூப்பரா ஓடுவான்.
இவன் இதெல்லாம்டா பாஸ்டா பாஸ்டா போறான்டா, குழந்தை பிள்ளைகள் போற வழி என்று சொல்லி தெரியல.
இந்த
என்ன வேலைகிறான், எங்க வேலைகிறான்?
அவன் இப்ப ஓயல் எடுத்துட்டு சும்மா நிக்கான், பைக் கேட்டான், ஒன்று வாங்கி கொடுத்தேன். அவன் கூட்டா ஓயல் எடுத்து நிக்கான்.
ஓயல் எழுதிட்டா இந்த இந்த ஓட்டம் ஓடுறான்.
அவன் நம்மட செல்ல பொடியன் தானே, கூட்டாளி மாதிரி வருவான்னு ஏத்திட்டு அந்த மாதிரி பூச்சி மாதிரி பறப்பான்.
ஆஹ்
நம்மளை விட என்ன கோபமா ஓடுறான் தெரியுமா? சூப்பரா ஓடுறான்.
உனக்கு விளையாட்டா இருக்கு என்ன? அவன் லைசனும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்ப நெருப்பு மாதிரி இதால இப்பதான் ஓடி ஓடி போறான். என்ன ஹெல்மெட்டையும் போட்டு மூடிட்டு பாஸ்டா போறான், கண்ணுக்கு தெரியாம ஓடுறான்டா உன்ன புள்ள.
கண்ணுக்கு தெரியாம ஓடுற நல்ல நாயடா, நல்ல தானே.
என்ன நல்லா தானே என்ன
உனக்கு போறாம உண்டபடி எனக்கு ஒண்ணு நீ வாங்கி கொடுக்க வக்கில்ல, நீ வேலைக்கா. ஆஹ் உனக்கு போறாம.
ரெண்ட பொடியும் வேலைக்கு போறான், நான் பைக்கில் வாங்கி கொடுக்கல, உண்ட பொடியும் ஓயல் எழுதுறதுக்கு முன்னுக்கு வந்து இது செய்யறான்.
ஆஹ் அது அவ அவன் ஓடுறது ஊருக்கு எப்படி நல்ல பெருமையா தங்க வைக்காங்க. வாங்கி கொடுத்திருக்கான் பைக். அவன் அவன் எப்படி நல்லா ஓடி இருப்பான், இந்நேரம் போயிருப்பான்.
அண்ணா அண்ணா மூலமா மெயின்ல ஆக்சிடென்ட் பட்டு மோட்டர் சைக்கிள் அடிபட்டு இருக்கான். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஏத்திருக்காங்க, போய் பாருங்க.
ஆ இதால போனவனா
இப்ப போனவன்டா வேலை தெரியுதா? நான் சொன்னேன் தானே பைத்தியாரா ஓட வேணாம் ஓட வேணாம் எத்தனை வேண்டாம் சொல்றேன்.
வாடா வாடா, ஒண்ணு ஒண்ணு பாரா, ஒண்ணு பாரா.